வணக்கம். டிசம்பர் 31 செவ்வாய்க்கிழமை உங்கள் கோபிநாதனின் தெளிவான காலை வானிலை அறிக்கை. அதாவது நம்ம நேற்று சொன்னது போலவே நேற்று திங்கட்கிழமை பல மாவட்டங்களில் மழையானது பதிவாகியிருந்தது. இன்று செவ்வாய்க்கிழமை, இன்று டிசம்பர் 31ஆம் தேதி, இன்று மழை எங்கெங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்று வந்து நாகப்பட்டினத்துக்கு தெற்கே, அதாவது டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் இன்றைக்கி வந்து மழையை எதிர்பார்க்கலாம். அதற்கான முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய WhatsApp சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய WhatsApp சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா தினந்தோறும் நம்ம போடக்கூடிய மழை செய்திகளை நீங்கள் கேட்கலாம். அதனுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதாவது நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க. நேற்று தற்போது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு என்னென்னா, நேற்று வந்து இலங்கைக்கு தெற்கு புறமாக நீடித்து வந்த ஒரு காற்று சுழற்சி தொடர்ந்து மேற்கு நோக்கி நகர்ந்து தற்போது அதாவது இந்திய பெருங்கடல் பகுதியில் ஒரு காற்று சுழற்சியாக நீடித்து வருகிறது. இது தொடர்ந்து அப்படியே மேற்கு நோக்கியே நகர்ந்து தீவிரமடைய வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வரைக்கும் உருவாக வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக. இதனால தமிழ்நாட்டில் மழையை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மழை வந்து நேற்றே வந்து பல பகுதிகளில் பதிவாகியிருந்தது. டெல்டா மாவட்டங்கள், அதாவது குறிப்பாக நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, அதன் பிறகு வந்து கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், தென் மாவட்டங்கள் ஒட்டுமொத்த பகுதிகள், மதுரைக்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதி, மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள், எல்லா பகுதிகளிலையும் மழையானது நேற்று வந்து பதிவாயிருந்தது. இன்றுமே அந்த மழை பதிவாகும். மதியான நேரத்தில் டெல்டா மாவட்டங்களில் மழையானது தொடங்கும். தென் மாவட்டங்கள் ராமநாதபுரம், சிவகங்கை, திருநெல்வேலி, அதன் பிறகு கன்னியாகுமரி, விருதுநகர், தென்காசி உட்பட எல்லா பகுதிகளிலையும் மழையானது இன்றுமே இருக்கும். இன்று இரவிலிருந்து படிப்படியாக மழையானது சற்று குறைய ஆரம்பிக்கும் டெல்டா மாவட்டங்களில். அதுக்கப்புறம் நம்ம டெல்டா மாவட்டங்களில் பெரிய லெவலில் மழையை எதிர்பார்க்க முடியாது. இன்று மதியானத்துக்கு அப்புறம், மதியானம் இன்றைக்கி எப்போ மழை வருதோ டெல்டா மாவட்டத்தில் தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, விருதுநகர், இப்போ விருதுநகர் அங்கே இருக்குது. நம்ம டெல்டா பகுதிகள், அதாவது குறிப்பாக புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், இந்த பகுதிகளில் இன்றைக்கி வந்து மழை பெய்யும்ல, இன்னையோட முடிஞ்சு போச்சு. இனிமேல் நீங்கள் மழையை எதிர்பார்க்க வேண்டாம். இன்றோட மழை டெல்டா மாவட்டங்களில் ஓவர். ஆனால் தென் மாவட்டங்களில் மழையானது நாளைக்கும் இருக்கும். நாளைக்கு புதன்கிழமை, நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி, அதுக்கப்புறம் கன்னியாகுமரி, அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா தென்காசி, விருதுநகர் பகுதிகளில் நாளைக்கு மழையை எதிர்பார்க்கலாம். ராமநாதபுரம் மாவட்டங்கள்லையும் நாளைக்கு மழையை எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த நிகழ்வு போய் அங்கே தீவிரமாகறனால கொஞ்சம் மேற்கு நோக்கி அது அப்படியே இந்திய பெருங்கடல்லேருந்து சற்று மேற்கு நோக்கி போய் தீவிரமாகறதுனால தென் மாவட்டங்களில் மட்டும் நாளைக்கு மழை இருக்கும். இன்றைக்கி டெல்டா மாவட்டங்களில் பெய்யக்கூடிய மழை இன்றோடு நிறைவடைஞ்சிரும். அடுத்து நமக்கு மழை பெரிய லெவலில் இருப்பது போல் வானிலை படங்கள் தற்போது வரை காட்டலை.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மழையை நம்பி நீங்கள் இருக்க வேண்டாம். அடுத்த நிகழ்வு வந்தாலும் அந்த நிகழ்வு இலங்கைக்கு நெருக்கமாக வந்தால்தான் நமக்கு தமிழ்நாட்டில் மழை பெய்யும். இலங்கையில் ஒட்டுமொத்த இலங்கை முழுவதுமே மழையானது இந்த நிகழ்வுனால இருக்குது. குறிப்பாக அதாவது வந்து பார்த்திங்கன்னா தெற்கு இலங்கை, தென்கிழக்கு இலங்கையில் தொடர் மழையானது இருந்து கொண்டிருக்கிறது. அந்த மழை தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். ஒரு தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் முழுவதுமே இங்கே இலங்கையில் மழை இருக்கும். இந்த நிகழ்வு போக போக. இதுதான் தற்போது இருக்கக்கூடிய வானிலை செய்தி. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நன்றி.